ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொங்கலுடைய விடுமுறை தினங்களாக இருக்குது. பொங்கல் ஹாலிடேஸ்னால் குழந்தைகளை வந்து ரொம்ப பக்கத்தில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறக்க ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணோம் அப்படின்னா, எங்கள் வீட்டிலேருந்து வந்து சரி ஆனைமலை போவோம். அதாவது அம்பராம்பாளையம் ஆறு வந்து நிறைய இடத்துல கனெக்ட் ஆகும். அதில் ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம எல்லோரும் போகிற இடத்துக்கு போகாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பொள்ளாச்சியிலேருந்து அம்பராம்பாளையம் நோக்கி இப்போ புறப்பட்டோம். அது கரெக்டாக வந்து இப்போ பொள்ளாச்சியிலேருந்து ஒரு அம்பராம்பாளையம் வந்து ஒரு 7 கிலோமீட்டர்லேயே வந்துடும். ஆனால் இது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம அம்பராம்பாளையம் அந்த பாலம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து நம்ம ஆற்று பக்கம் இறங்க மாட்டோம். நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ வந்து இது வந்து இப்போ இந்த அம்பராம்பாளையம் போகிற ரோட்டில் வந்து ஊத்துக்குளிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பாலம் தான். புதுசாக கட்டின பாலம் அது. ஒரு 5-6 வருஷம் இருக்கும் இந்த பாலம் கட்டி. இதுக்கு முன்னாடி இப்படி இருக்காது. ஃபாரின்லலாம் இருக்க மாதிரி, துபாயிலலாம் இருக்க மாதிரி இருக்கும் இந்த பாலம். மொதல் கட்டினப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இப்போது கொஞ்சம் பழசாக பழசாக அவ்வளோ ஒரு லுக் அண்ட் ஃபீல்லாம் மாறிடுச்சு. இந்த பாலத்தை தாண்டி அப்படியே போயிட்டே இருந்தோம் அப்படின்னாவே ஊத்துக்குளி வரும். ஜமீன் ஊத்துக்குளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊத்துக்குளி தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம வந்து அம்பராம்பாளையம் ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அம்பராம்பாளையம் வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். போகிறதுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ரோடு அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து வந்து ஆனைமலை வந்து ஒரு 12 கிலோமீட்டர், டாப் ஸ்லிப் வந்து ஒரு 22 கிலோமீட்டரில் டாப் ஸ்லிப் போயிடலாம். இதில் வந்து திருச்சூர், கொச்சின், திருச்சூர் வந்து 93 கிலோமீட்டர், கொச்சின் வந்து ஒரு 170 கிலோமீட்டர். இந்த சைடில் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரைட் சைடில் வந்து ஒரு ரோடு பிரிஞ்சிருக்கும். அந்த ரோட்டில் போனோம் அப்படின்னா வந்து பாலக்காடு ரோடு போய் ரீச் ஆகிக்கலாம். அது நடுப்புணி வந்து ஒரு பக்கத்துலேயே வந்துடும். அந்த ரோட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம் இருந்தோம் அப்படின்னா அம்பராம்பாளையம் வந்து நம்ம ரீச் ஆயிடுவோம். அம்பராம்பாளையம் வந்துட்டோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் வந்து அம்பராம்பாளையத்துடைய அந்த பாலம் வரும். அம்பராம்பாளையம் பாலம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் வந்து பாலம் வந்து ஒரு பழைய பாலம் இருந்துச்சு. அதாவது பழைய பாலம் ரோடெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இடித்து வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்திலே வந்து ஒரு புது பாலம் வந்து கட்டினாங்க. இந்த பாலம் வந்து ரொம்ப ஒரு அழகான பாலம். போகும்போதே வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து ஆறு நீங்கள் வந்து அழகாக ரசிச்சுக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பாலம் வந்து ரொம்ப வருஷமாக வந்து ஒரு சூப்பரான ஒரு பாலத்தை வந்து கட்டிட்டாங்க. இந்த பாலத்தை கடந்து போனோம் அப்படின்னாவே இந்த லெஃப்ட் சைடில் வந்து அம்பராம்பாளையத்துடைய இந்த தர்கா வரும். தர்கா தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அம்பராம்பாளையம் இந்த சுங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதாவது ஆனைமலையும் ஆனைமலையும் ஸ்ட்ரைட்டாக கேரளா போகக்கூடிய ரூட்டு வந்து பிரியிற இடம். இதில் வந்து நம்ம வந்து அது ஆனைமலை ரோட்டுக்கு போகாமல் ஸ்ட்ரைட்டாக, அதாவது லெஃப்ட் சைடு பிரியாமல் நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி போனோம் அப்படின்னா அந்த கேரளா ரோடு, இந்த ரோட்டில் வந்து நம்ம போகிறது தான் நம்மளோட பிளான். ஆனைமலை போகாமல் அம்பராம்பாளையம் ஆற்றுல முன்னாடி எங்கேயும் இறங்கி குளிக்கிறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாமல் நம்ம லெஃப்ட் சைடு போகாமல் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கிறோம். போகும்போது வந்து இந்த கேரளா ரோடு தான். இது இந்த திருச்சூர், கொச்சின் போகிறதுக்கு இதுக்கு எல்லாமே வந்து இந்த ரோடு தான். இதில் வந்து போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு ஸ்டாப் ஆகும் பாருங்கள் நீங்கள் அப்படின்னா. அந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா இது வந்து இந்த சக்தி river ரிசார்ட்னு ஒன்று வரும். அந்த இடத்துல தான் அந்த இடத்த நோக்கி போகிறது தான் நம்மளுடைய பிளானு. இந்த ரோட்லேயே பாருங்கள் ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக அந்த மரங்கள் வந்து அப்படியே ஒரு கூடாரம் மாதிரி ரெண்டு சைடு மரங்களும் இணைஞ்சு அப்படியே ஒரு கூடாரம் மாதிரி ஒரு அழகாக இருக்கும். இது வந்து மழை நேரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா மழை பெஞ்சிட்டே இருக்கும், அப்படியே ஒரு ட்ரிஸ்லிங்காக இருக்கும். இந்த ஆனால் கூடாரம் மாதிரி இருக்கிறனால பெரிய அளவில் மழை துளி நம்ம மேலே விழுகாது. ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும். ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலையில தான் வந்து இந்த காரில் போகிறவங்களுக்கு, பைக்கில் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த ரோட்டில் போகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ரோடு தான் இந்த கேரளா போகக்கூடிய இந்த ரோடு. இப்போ இந்த ரோட்டில் வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஒரு டேர்னிங் மாதிரி இருக்கும். அந்த சக்தி river ரிசார்ட்டுக்கு முன்னாடி அது ஒரு ப்ரைவேட் ரிசார்ட்டு, அதுக்கு முன்னாடி வந்து அதில் ஒரு சின்ன சந்து மாதிரி ஒரு சின்ன ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே நம்ம மெதுவாக அப்படி போயிட்டே இருந்தோம்னா பக்கத்தில் இருக்கிறது வந்து அந்த private resort, Sakthi river resort. அந்த ரோட்டில் அப்படியே போனோம் அப்படின்னா ஒரு குண்டும் குழியுமான ஒரு பாதை தான் அது. அதில் பைக் போகும், காரு போகும். ப்ரைவேட் அவங்களுடைய அந்த தோட்டத்துக்காரங்க அவங்களுடைய கார் தான் போகுது. பப்ளிக்ஸோட கார் எதுவும் போகிறதில்ல. இதில் அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மதில் சுவர் எல்லாமே இருக்கும். இதில் பக்கத்தில் வந்து தோப்பு இருக்கும். அதில் அப்படியே நம்ம பைக்கில் அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தோம்னா இந்த river ரிசார்ட்டோட காம்பவுண்ட் வால் வந்து வந்துகிட்டே இருக்கும், நம்ம கூடயே வரும். போனோம் அப்படின்னா ஒரு கோயில் வரும். அந்த கோயில்கிட்ட வந்து நம்மளுடைய பைக்கெல்லாம் கொண்டு போய் பார்க் பண்ணிக்கலாம். நம்ம என்ன வண்டி கொண்டு போகிறோமோ அதை கொண்டு பாருங்கள். இந்த river ரிசார்ட்ஸு இதெல்லாம் தாண்டி அப்படியே கொஞ்சம் ரோடு கல் முள்ளுமாக தான் இருக்கும். அந்த ரோட்டில் அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா இந்த கோயில் இருக்கிற இடத்துல போய் நம்மளுடைய வண்டியெல்லாம் பார்க் பண்ணி வச்சுட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அங்கே ஆற்றுக்கு போகலாம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னாவே இப்போ நம்ம போக போகவே வந்து இந்த ஆறோட view வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஆறு வந்து ambarampalayam ஆறு தான். பல இடங்களில் அப்படியே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். இந்த ambarampalayam இந்த கிராமங்கள் வழியாக தான் இந்த ஆறு வந்து ஓடிட்டுருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த river ரிசார்ட்டோட காம்பவுண்ட் வந்து ஃபுல்லாக கவராக இருக்கும். இந்த ஆறு வந்து அப்படியே ரொம்ப ஒரு அகண்ட ஒரு ஆறாக வந்து இங்கேருந்து ஒரு பெரிய லாங் வியூவில் வந்து நம்ம இங்கேருந்து பார்க்கலாம். அப்படியே தெளிஞ்சு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்துலலாம் வந்து செடிகள்லாம் இந்த பகுதி வந்து எப்போவுமே ஒரு பசுமையான பகுதி. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ambarampalayam ஆனைமலை பகுதிகளில் வந்து இது வரைக்கும் வறட்சியான ஒரு சூழ்நிலையே இருந்ததில்லை. அதனால தான் இங்கே வந்து தோப்புடைய விலை எல்லாமே வந்து மற்ற ஏரியாவில் வந்து ஒரு ஏக்கரா தோப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட விலை இருக்குது அப்படின்னா இந்த ஏரியாவில் தோப்புடைய விலை வந்து விலை ரொம்ப அதிகம். இங்கே இருக்கிற தேங்காவோட மதிப்பு, அதாவது இளநீருடைய தண்ணீர் சுவை எல்லாமே வந்து மற்ற இடங்களை விட மாறுபடும். ஏன்னா இங்கே எப்பவுமே ஒரு வாட்டர் சோர்ஸு இந்த ambarampalayam ஆறு வந்து ஒரு வற்றாத ஜீவநதியாக ஓடிட்டே இருக்கிறதுனால வந்து இங்கே எப்போவுமே வந்து இந்த தோப்புடைய விலை எல்லாமே வந்து ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு இடம். பொள்ளாச்சியில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியானே சொல்லலாம். ஏரியான்னு சொல்கிறதுங்கிறத விட இது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியா தான். ரொம்ப வருஷமாக, அதாவது எம்ஜிஆர் சிவாஜி காலங்கள்லேருந்து இங்கே ஷூட்டிங் அப்படின்னாவே பொள்ளாச்சிக்கு வந்துடுவாங்க. பொள்ளாச்சியில் குறிப்பாக வந்து இந்த ஆனைமலை பகுதி இல்லாமல் ஒரு ஷூட்டிங்கே எடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் தான் இந்த ஆனைமலை ஏரியா.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுத்து போயிருக்கிற இந்த இடம் ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, இதில் எல்லாமே ஃபேமிலி வரலாம், லேடிஸ் வரலாம், எல்லோரும் வரலாம். வந்துட்டாலும் பெரிய அளவில் ஒரு கூட்டமோ, நிறைய அந்த ஜென்ஸ் இருக்கிற மாதிரி இடமோ, அப்புறம் வந்து ஒரு சில இடங்கள்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜென்ஸ் எல்லாம் வந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க, அதாவது குடிச்சிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். பாட்டில்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. குழந்தைகளுக்கு வந்து சும்மா ஒரு முட்டிங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்கும், ஒரு 1.5 அடி அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் இந்த ஓரங்கள்ல நின்று குழந்தைங்க, ஃபேமிலி, லேடிஸ் இவங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆப்டான இடம் தான். அதுக்காக வேண்டி அதே மாதிரி இங்கேயே வந்து நல்லா குறிப்பிட்டு ஞாபகமாக வச்சுக்கோங்க. இங்கேயே வந்து கொஞ்சம் தள்ளி போனால் ஆழம் இருக்குது. அந்த இடங்களுக்கு யாருமே போகாதீங்க, அந்த இடங்களுக்கு போக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த அம்பராம்பாளையம் ஆறுகளில் குறிப்பாக வந்து இந்த சுழல் இருக்குது, சேர்கள் இருக்கக்கூடிய பகுதி நிறைய இடம் இருக்குது. அதனால் அம்பராம்பாளையம் ஆற்றுக்கு கண்டிப்பாக குளிக்க வர்றவங்க வெளியூர்காரங்க, இந்த kovai டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, அப்புறம் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, வேறு வேறு ஊர்கள்லேருந்துலாம் நிறைய பேர் வர்றாங்க. அவங்க வந்து வந்தோடனே இந்த மாதிரி ஆழம் குறைவான பகுதிகளில் உங்களோட குழந்தைகளுக்கு வந்து சேஃப்டியாக பாருங்க. அந்த சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஆழமெல்லாம் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அந்த மாதிரி இடங்கள்ல நிறைய அம்பராம்பாளையம், இந்த ஆனைமலை ஆறுகளில் இந்த வெளியூர்லேருந்து வரக்கூடிய வந்து இந்த காலேஜ் பசங்கள்லாம் வந்து நிறையா வந்து சிக்கியிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி இடங்களுக்கு போகாதீங்க. ஒரு சேஃப்கார்டு மாதிரி வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை வந்து நிறுத்திக்கிங்க. அந்த சைடு போகவே விடாமல் நின்று குளிச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு அருமையான ஒரு இடம். குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு லோன்லியாக, ஃபேமிலியாக, ப்ரைவேசியாக குளிக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு பிக்னிக் ஸ்பாட் தான் இந்த ஆனைமலை ஆறு. நன்றி.